சமுதாயத்தினுடைய பிற்காலத்தில் வரக்கூடிய மக்களுடைய வாழ்க்கையில் மேன்மையும் உயர்வும் இசலாகவும் ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் சமூகத்தினுடைய முற்காலத்தில் வாழ்ந்த இந்த நல்லவர்களை பின்பற்றுவதை கொண்டோம் அவருடைய நடைமுறைகளை செயல்படுவதை கொண்டும்தான் அந்த வெற்றி ஏற்பட முடியும் என்று செய்தி நாம் முகமது அல்லா அல்லாஹ் அல்லா சொல்லித்தார் கண்ணி மார்க்கத்தை சொல்லக்கூடிய தலைவர்களிலிருந்து ஊரில் வயதான பெரியவர்கள் முதல் அந்த காலகட்டத்தினுடைய பெரியவர்கள் அந்த காலகட்டத்தினுடைய சிறுவர்கள் வளர்ந்து வரக்கூடிய இன்றைய தலைமுறை இப்பொழுதுள்ள தலைவர்கள் பிள்ளைகள் அவருடைய நடைமுறை எப்படி இருக்குதுங்கிறது கொஞ்சம் யோசிச்சுமா இருக்குதா அந்த காலத்துல எல்லாம் நம்முடைய வயது மூன்று பெரியவர்கள் வந்தால் எவ்வளவு கண்ணியமா நடத்து ஆனால் இன்றைய காலகட்டம் எப்படி இருக்கிறது பழைய காலகட்டத்தினுடைய அரசியல் நாகரீகம் பண்பாடு அது எப்படி இருந்தது இன்றைய காலகட்டத்தினுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது யோசிக்க மாம் ஷாபி அஹமதுல்லா அலி அற்புதமான ஒரு கவிதை வரி செல்வார்கள் அது மாத்த பௌனு ஒமா ஒரு சமூகம் இந்த உலகத்தை விட்டு இறந்து போய்விட்டது ஆனால் அவர்களுடைய கண்ணியமும் சிறப்பும் மரணித்து போய்விடவில்லை உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது ஆனால் பின்னாசி அம்வாத் மக்களை பொறுத்த வரையிலே அவர்கள் செத்து போனார் வாழ்கிறார்கள் ஆனால் செத்து போனவர்களைப் விட்டார்கள் கண்ணியமும் சிறப்பும் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று ஒரு அற்புதமான சிந்தனைக்குரிய ஒரு உயர்ந்த வார்த்தையை இமாம் ஷாத்திரம்தான் அவர்கள் தருவார் கண்ணியமானவர்களே பழைய காலகட்டத்தினுடைய அந்த பண்பாடுகளும் உயர்ந்த நடைமுறையும் காலங்கள் செல்ல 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 அது அழிந்து கொண்டும் குறைந்து கொண்டும் வருவதை பார்க்கிறோம் பழைய காலத்திலெல்லாம் சின்ன வாழ்க்கையில் பொது வாழ்க்கையில் தங்களுடைய சொந்த வாழ்க்கையில் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்தார் இன்று அது வெறும் ஆடம்பரமாக பேச்சாக இருக்கிறது பாத்திரம் அரசியலுடைய நாகரிகத்தை பொறுத்தவரையிலே கூட சுதந்திர போராட்ட காலகட்டத்தில் நிதி திரட்டுவதற்காக தஞ்சாவூருக்கு வந்திருந்தாராம் காந்தி அந்த நேரத்துல ஊரில் பெரியவர்கள் எல்லாம் வந்து வந்து அவர்களிடத்துல நாட்டினுடைய அந்த சுதந்திர போராட்டத்திற்கான நிதியை கொடுத்து கொண்டே அப்படி கொடுத்து வருகின்ற நேரத்தில் ஒரு வீட்டுல வேலை செய்யக்கூடிய ஒரு பெண்மணி அந்த அம்மா வந்து சொல்லிச்சா என் பிள்ளைக்கு பால் வாங்குறதுக்கா இந்த பணம் வச்சிருக்கிறேன் நாட்டினுடைய சுதந்திரத்தை பெறுவதற்காக வேண்டியுள்ள பெரிய அளவு நிதி எதுவும் இல்லை என்னிடத்திலிருந்து இதை நீங்கள் கண்ணியமா பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அந்த அம்மா புரிஞ்சு அன்னைக்கு நைட்டு தஞ்சாவூர்ல நடந்த ஒரு பிரமாண்டமான கூட்டத்திலே காந்தி அவர்கள் சொன்னார்களாம் என்னிடத்தில் வந்த அந்த பொறுப்புகளை எல்லாம் பொருளாதாரத்தை எல்லாம் உரியவர்களுக்கு நான் ஒப்படைத்து விட்டேன் ஆனால் தான் பால் வாங்குவதற்கா பிள்ளைக்கு பால் வாங்குவதற்காக வைத்திருந்த அந்த ஒரு அரையணா காசை அந்த அம்மாவுக்கு கொடுத்துச்சே தயவு செய்து அதை நான் வைத்துக் கொள்வதற்கு அனுமதி கொடுத்து கொண்டேன் நான் என்னுடைய வாழ்நாள் வரை என்னுடைய துண்டில் அந்த அரையணாவை நான் முடிச்சு கொண்டு வைத்துக் கொண்டிருப்பேன் நாட்டில் அது சுதந்திரத்திற்காக வேண்டி இப்படியும் ஒரு பெண்மணி இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கிறார் என்று சொல்வதற்காக என்ன இந்த அம்மா அரசியலுடைய பண்பாடு இந்த இடத்துல உமரவியுள்ள காலம் பின்னால் உள்ள சாபாக்கல் காலம் பொற்காலம் அதனால்தான் காந்தி சொன்னார் இந்தியாவில் எப்படிப்பட்ட ஆட்சி வர வேண்டும் என்று சொன்னால் உமர்ந்து சத்தாமல் ஆட்சியை போல என்று அப்படிப்பட்ட ஒரு நீதமான உன்னதமான நிலை எடுத்துக்கிட்டார் ஆனா இன்றைய நிலை எப்படி இருக்கிறது பழைய காலம் எப்படி இருந்துச்சு நாட்டுல வந்து பதினேழு ஆண்டுகள் பிரதமராக இருந்தார் பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் பாரம்பரியமான பெரும் செல்வத்தை சார்ந்த குடும்பத்துக்காரர் ஆனால் அவருடைய தகப்பனார் மோதில அலகாபாத்தில கட்டினார் கட்டினார் கரண்டு கிடையாது எந்த வசதியும் இல்லாத அந்த காலகட்டத்தில் ஆங்கிலேயர்கள் மாத்திரம் வாழ்ந்த அந்த இடத்தில் பெரும் ஒரு கட்டிடத்தை கட்டினார் எல்லா வசதிகளையும் கொண்ட கட்டிடம் கட்டடத்தை கட்டிட்டு அதுக்கு கடைசியாக அந்த கட்டடத்தை நாட்டுக்கு அர்ப்பணி அப்படி வாழ்ந்தார்கள் தலைவர்கள் அப்படி வாழ்ந்தார்கள் ஐம்பத்தி ரெண்டிலிருந்து எழுபத்தி ஒன்னு வரை இருபது வருட காலங்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார் தவறு எவ்வளவு பரிசுத்தமான வாழ்க்கை எப்படிப்பட்ட ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை அரசியல் தலைவர்களில் இருந்து மார்க்கத்தை பேணக்கூடிய அல்லது ஊரினுடைய பெருந்தலைவர்களுடைய வரை இந்த நிலை எப்படி இருக்கிறது பழைய காலங்களில் அரசியலில் கூட சுயநலம் மற்ற ஒரு பொது நோக்கோடு வாழ்ந்து வந்திருந்தார் கண்ணியமானவர்களை ஆனால் இப்பொழுது நாட்டில் பிரபலமாக என் உலகத்திலேயும் பிரபலமாக பேசப்படக்கூடிய பேச்சு தான் நம்முடைய நாட்டினுடைய பிரதமர் அவர்கள் ராஜஸ்தான்ல பன்சுவாராங்கிற ஒரு தொகுதியில ஒரு பேசிய அந்த பேச்சு ஊடுருவிற்கான முஸ்லிம்களை ஊடுருவிற்காக நாட்டுல வந்து இந்த இருக்கிறாங்க நாட்டுக்கு சொந்தக்காரர்கள் அல்லங்கிற அதே மாதிரி அவர்களை பொறுத்தவரையில் வரையில் அதிகம் குழந்தைகளை பெற்றுக்கொள்கிறார்கள் என்று சொல்றாங்க இந்துக்களுடைய சொத்துக்களை எல்லாம் அபகரித்த உங்களுடைய தாலியையும் போல் பறித்துக் கொள்ளக்கூடிய ஒரு நிலை என்று நாட்டினுடைய உயர் நிலையில் எல்லோருக்கும் சேர்த்துமான ஒரு பிரதமர் பேசுகிறார் சர்வதேச ஊடகங்களை இதை பற்றி பரிமாற்றங்கள் வந்து உலகத்தினுடைய நாடுகள் எல்லாம் மாத்திரமல்ல அல் ஜசீராவில் எங்களை இதை பற்றி உண்டான விளக்கம் சொல்லிக்காட்டுகிறார் மிக கீழ்த்தரமான ஒரு நிலையில் போய்க் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தன்மையை பார்த்து ஏன் சொன்னா ராமர் கோயில் கிட்டே அதை கொண்டு பெரிய இந்துத்துவ உணர்வு ஏற்படும் என்று நினைத்தார் அது போதிய நிலையில் ஏற்படுத்தவில்லை ஏற்படவில்லை என்ற காரணத்தினாலே இப்பொழுது ஒரு கீழ்த்தரமான நாட்டினுடைய பிரிவினை உண்டாக்கக்கூடிய ஒரு காரியங்களை பேசிக் கொண்டிருக்கார் என்று சொல்லும் பொழுது அதற்கு நாம் ஷாஃபிர் அமதுல்லா அதை சொன்னார்களே பரிசுத்தமான காலகட்டத்தில் வாழ்ந்த அந்த நன்மக்கள் கீழ்த்தரமான நிலையில் வாழக்கூடிய இந்த நிலைங்க நாட்டை பொறுத்தவரையில் எப்பொழுது ஒன்று வந்திருக்கிறார்களோ வெற்றி பெறுவார்கள் பிரிவினை ஏற்பட்டால் நாட்டில் எவ்வளவு வளங்கள் இருந்தாலும் சரி நாடு பல்வேறு விதமான சோதனைகளை சந்தித்துக் கொள்வதிலே சந்தேகமே இல்லை ஆப்பிரிக்காவுடைய ஆப்பிரிக்காவுடைய நாடுகளில் ஒன்றான ஆப்பிரிக்காவுடைய நாடுகளிலே நைஜீரியான ஒரு நாடு எல்லா வளங்களும் இருக்கிறது அந்த நாட்டில் ஏராளமான செல்வங்கள் கொட்டி கிடக்கிறது தங்கமும் பெற்றோரும் ஆனால் எப்பொழுதும் வன்முறை நடந்த நாடாக நிகழ்கொடி நாடாக அது கருதப்படும் காரணம் என்னன்னு சொன்னா பிரிபல் கோஷ்டி இதுனால் நம்முடைய நாடுங்கிறது எல்லா செல்வங்களும் நிறைந்திருக்கக்கூடிய இந்த நாட்டுல தரமான ஆட்சியாளர்கள் வரும் தான் நாடு மேன்மையை பெறும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை அதற்காக நாமும் துவாரம் செய்வோம் இல்லாதட்டாலாம் நாட்டினுடைய நன்மையை நாடக்கூடிய சிறந்த ஆட்சியாளர்களை சிறந்த தலைமை அந்த நாட்டை கேட்டு தந்த அநியாயக்காரர்களான நாட்டிலே பிரிவினை ஏற்படுத்தக்கூடிய சூழ் செய்து வாழக்கூடியவருடைய அந்த சூழ்ச்சிகளை இருந்து அல்லா இருந்தாரா நாட்டையும் சமூகத்தையும் வந்தா பாதுகாத்தல்வான் இல்லா இரம்பில் ஆனவின்